கர்த்தர் செய்த நன்மைகள் ஏராளம், அதை நான் எண்ணக்கூடுமோ? கர்த்தர் செய்த நன்மைகள் ஏராளம்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை நேரத்தில் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். நூத்தி பதினாறாம் சங்கீதம் பனிரெண்டாவது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன் என்று சொல்லி. கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சங்கீதக்காரராக தாவீதினுடைய வாழ்க்கையிலே பலவிதமான மரணக்கட்டுகள் சூழ்ந்தது. பாதாள இடுக்கண்கள் அவரை பிடித்து கொண்டது. பலவிதமான இக்கட்டுகளையும் சஞ்சலத்தையும் அவர் தன்னுடைய வாழ்க்கையில அனுபவித்தார். அவருடைய ஆத்துமா விடுவிக்க கூடாததாய் காணப்பட்டது. அவருடைய ஆத்துமா மரணத்துக்கும் அவருடைய கண் கண்ணீருக்கும் அவருடைய கால் இடறுதலுக்கும் காணப்பட்டது. அவர் மிகுதியா தன்னுடைய வாழ்க்கையிலே வருத்தங்களையும் சஞ்சலத்தையும் அவர் அனுபவித்தார். எல்லா மனுஷரும் தனக்கு விரோதமாய் பொய் பேசுகிறவர்களாய் காணப்படுகிறார்கள் என்று அவர் மனக்லேசம் அடைந்தவராக இப்படிப்பட்ட எல்லா சூழ்நிலையிலும் இருந்து கர்த்தர் என்னை தப்புவித்தார். ஆகையினால் அவரால் இந்த சூழ்நிலைகளை எதிர்கொள்ள முடியாமல் இருந்த பொழுதெல்லாம் கர்த்தர் தாவீதுக்கு உதவியாக இருந்தார். அந்த உதவியை அவர் நாடி கர்த்தர் சமூகத்திலே கடந்து சென்றார். அவர் எப்பொழுதெல்லாம் அந்த உதவி தன்னுடைய வாழ்க்கையிலே கிடைத்தது, அந்த உதவியை நாடி அவர் கண்மலையாய் காணப்பட்டதான கர்த்தருடைய சமூகத்தில் அந்த உதவியை நாடி கடந்து சென்றார். ஆகையால் தான் சங்கீதக்காரர் தாவீது சொல்லுகிறார், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் அவருக்கு என்னத்தை செலுத்துவேன் என்று. இந்த கேள்வியை அவர் கேட்டு உடனே அடுத்த வசனத்தில் அதனுடைய பதிலையும் சொல்லுகிறார். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுவேன் என்று. எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு நிமிஷங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே எத்தனையோ மரணக்கண்ணிகள் நம்முடைய கண்களுக்கு முன்பாக கடந்து வந்தது. அநேக தருணத்திலே நாம் பலவிதமான எதிர்ப்புகளை, போராட்டங்களை, பிரச்சனைகளை நாம் சந்தித்துக் கொண்டே இருக்கிறோம். எத்தனையோ இக்கட்டுகள் நம்முடைய வாழ்க்கையில நேர்ந்தது. பலவிதமான சஞ்சலத்தை நம்முடைய வாழ்க்கையில நாம் அனுபவித்தோம். பலவிதமான வேதனைகளின் வழியாக, கண்ணீரின் பாதையிலே, நெருக்கத்தின் பாதையிலே, பலவிதமான இக்கட்டான பிரச்சனையிலே, சோதனையிலே நாம் கடந்து சென்றோம். ஆனாலும் கர்த்தர் இவை எல்லாவற்றில் நின்றும் நம்மை ஒவ்வொருவரையும் பாதுகாத்தார். நம்முடைய வாழ்க்கையில பலவிதமான பஞ்சங்கள் கடந்து வந்த பொழுது கர்த்தர் நம்மை போஷித்தார் அல்லவா? நம்முடைய குடும்பங்களையும் பிள்ளைகளையும் கர்த்தர் அதிசயகரமாய் ஒவ்வொரு நாட்களை வழிநடத்தினார் அல்லவா?
நீங்கள் வேலை ஸ்தலங்களை கடன் இருக்கிறதான பொழுது கர்த்தருடைய கரமானது உங்களோடு கூட இருந்து வழி நடத்தினது. உங்கள் வாழ்க்கையில சகல விதமான சோர்வுகளை மாற்றினார். உங்கள் வாழ்க்கையில காணப்பட்ட சகல விதமான கண்ணீரையும் கர்த்தர் துடைத்தார். நீ என்னுடையவன், நீ என்னுடையவன் என்று சொல்லி கர்த்தர் நம்மை ஆறுதல் படுத்தினார். கலங்காதே என்று சொல்லி கண்ணீரை துடைத்தார் அல்லவா? வழி தெரியாமல் இருந்த பொழுது அவருடைய கரம் நம்மை பிடித்து இதே இதுதான் வழி, இதிலே நடவுங்கள் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் ஒவ்வொரு நாட்களும் நம்மை வழி நடத்தினாரே. அவர் செய்த சகல விதமான நன்மைகளுக்காகவும் நாட்கள் நாம் என்ன செய்திருக்கிறோம் அவருக்காக சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். உண்மையுள்ள மனுஷன் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை பெறுவான் என்று சொல்லி வசனம் சொல்லுகிறது. எனவே எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, கர்த்தர் நமக்கு தந்திருக்கிற அந்த நேரத்தையும் காலத்தையும் தருணத்தையும் எஞ்சியுள்ள நாட்களில் நான் ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய நாமத்தை நான் தொழுது கொள்ளுவேன், அவருடைய நாமத்தை மற்றுள்ளவர்களுக்கு அறிவிப்பேன். இயேசுவை அறியாதவர்களுக்கு அவர் ஒவ்வொருவருக்காகவும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்ததை நான் சொல்லுவேன் என்கிறதான ஒரு தீர்மானம் உங்கள் வாழ்க்கையில நீங்கள் எடுப்பீர்கள். ஆனால் பரிபூர்ண ஆசீர்வாதத்தை நீங்கள் பெற்றுக் கொள்வீர்கள். இதுதான் சங்கீதக்காரர் தாவீது சொல்கிறார், கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காகவும் நான் அவருக்கு நான் எண்ணத்தை செலுத்துவேன். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு அவருடைய நாமத்தை தொழுது கொள்வேன். ஒவ்வொரு நாட்களும் கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளுக்காக, உபகாரங்களுக்காய், கிருபைகளுக்காக அவர்களுக்கு நன்றி செலுத்துவது மாத்திரமல்ல, அவருடைய நாமத்தை மற்றுள்ளவருக்கு அறிவிக்கிறவர்களாய், அவருடைய நாமத்தை அந்த பிரஸ்தாபத்தை மற்றுள்ளவர்களுக்கு சொல்லுகிறவர்களாக, அந்த வழியின் வழியாக அநேகரை பயில் காட்டி அழைக்கிறவர்களாக, அவருடைய இரண்டாவது வருகைக்கு அநேகரை ஆயத்தப்படுத்துகிறவர்களாக கர்த்தர் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து எப்பொழுதும் அவருக்கென்று மகிமையாய் வாழும்படியாய் தேவ சமூகத்தில் உங்கள் அர்ப்பணியுங்கள். தேவ கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். ஜெபிக்கலாமா? பரிசுத்தமும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, அப்பா ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த காலை வேளைக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. சங்கீத சங்கீதக்காரர் தாவீதினுடைய வாழ்க்கையில நீர் ஏராளமான நன்மைகளை, அதிசயங்களை, அற்புதங்களை நீர் செய்திருக்கிறீர். அதை நினைத்து உமக்கு நன்றி செலுத்தினார். அதை நினைத்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறார். இந்த நாட்கள் ஆண்டவரே, அநேக நன்மைகளை பெற்றவர்கள், ஆசீர்வாதங்களை பெற்றவர்கள் ஆண்டவரே, அநேக நேரங்கள் உம்மை மறந்தவர்களாய் நாங்கள் காணப்பட்டிருக்கிறோம். தகப்பனே, நீர் எங்களுக்கு தயவு பாராட்டுவீராக. எப்பொழுதும் நீர் எங்களுக்கு செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களாக, உமக்கு என்று வாழ்கிறவர்களாக, உம்முடைய நாம பிரஸ்தாபத்துக்கென்று ஜீவிக்கிறவர்களாக தகப்பன் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக. அது மாத்திரமல்ல ஆண்டவரே, உம்முடைய நாமத்தை மற்றுள்ளவர்களுக்கு நாங்கள் எடுத்து காண்பிக்க, உம்முடைய அன்பை பிரஸ்தாபப்படுத்தத்தக்கதான கிருபைகளை தேவன் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து நீங்க வழிநடத்தும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். தேவன் செய்த சகல விதமான நன்மைகளுக்காய், உபகாரங்களுக்காய் ஒரு வயசு கூட நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
சிறந்த வாழ்வை எனக்கு தந்த இயேசுவுக்கு நன்றி சொல்லுவேன். சிறந்த வாழ்வை எனக்கு தந்த இயேசுவுக்கு நன்றி சொல்லுவேன். நன்றியால் என் உள்ளம் பொங்குதே. கர்த்தர் செய்த நன்மைகள் ஏராளம்.